இலங்கைக்கான சுவிஸ் தூதரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த தங்க மோதிரங்கள், கழுத்தணிகள் மற்றும் பதக்கங்கள் திருடப்பட்டதாக கொள்ளுப்பிட்டி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் 4.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்கள் தான் களவு போயிருக்கிறதாம். கடந்த ஏப்ரல் 12ஆம் திகதி சுவிட்சர்லாந்திற்கு தூதர் சென்றிருக்கிறாராம். மீண்டும் ஏப்ரல் 27ஆம் திகதி அவர் இலங்கைக்கு திரும்பி வந்திருக்கிறார். அவர் இலங்கையில் இல்லாத நேரத்தில் அவரது ஊழியர்கள் 5 பேர் அவருடைய வீட்டில் பணியில் இருந்திருக்கிறார்களாம். தற்போது அந்த 5 பேரிடமும் போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்திருக்கிறாங்க. ஒரு வைர மோதிரம், ஒரு பச்சைக்கல் மோதிரம், ஒரு தங்க நெக்லஸ், ஒரு வெள்ளை தங்க வளையல், ஒரு தங்க திருமண மோதிரம், ஒரு ரூபி பதித்த தங்க மோதிரம், ஒரு தங்க பதக்கம், சபையர் கற்களால் அமைக்கப்பட்ட ஒரு ஜோடி தங்க காதணிகள் மற்றும் ஒரு மெகாலேடி மேடிக்கை கடிகாரம் என்பனவும் திருடப்பட்ட பொருட்களில் அடங்குதாம். இந்த பொருட்கள் வீட்டின் மேல்மாடியில் உள்ள ஒரு அறையின் பெட்டகத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களை தூதுவர் போலீசில் பதிவு செய்துள்ள முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதாம். போலீசார் தற்போது இந்த விடயம் தொடர்பாக தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள்.